நம்ம அவரை பற்றி, AR ரஹ்மானை பற்றி பெண்கள் விஷயத்துல ஒரு சின்னதாக ஒரு சின்ன களங்கம் கூட இல்லாமல் ஒரு ரொம்ப தெளிவாக ஒரு நல்ல மனிதனா சுய ஒழுக்கத்தோட வாழ்றவன் யாருன்னா AR Rahman. AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதன், ரொம்ப எல்லாராலும் போற்றக்கூடிய சுய ஒழுக்கம் உடைய ஒரு மனிதன். அப்பேற்பட்ட மனிதனுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுங்கிற போது ரொம்ப சங்கடத்துக்குரிய ஒரு விஷயம். இப்போ AR Rahman, இப்போ நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, AR Rahman வந்து அவரோட வாழ்க்கையில அவரோட புகழுக்கு காரணம் அவரோட மனைவின்ட்டு. அதுல ஒரு சின்ன மாறுதல், அவரோட மனைவி கண்டிப்பா அவருக்கு பின்னாடி பேக் ஹண்ட்ல இருந்து அவர் துணையா இருந்திருக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. பணக்காரன் வீடா இருந்தாலும் அம்பானி வீடா இருந்தாலும் அங்கேயும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. நம்ம அந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போறோங்கிறத ஒரு விஷயம் தான். நான் ஒரே ஒரு பொருளை தான் நான் கொடுப்பேன், நீ இதை எடுத்துட்டு போய் அவன் கூட ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீ கூட இருங்க, அதுக்கப்புறம் குட்டிப்பட்ட பூனை மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட ஆளு கூடவே இருப்பாங்கிறத என்னோட இது. இதை ஆணித்தரமா நான் அடிச்சு சொல்லுவேன். கொடுக்கறத எடுத்துட்டு போய் நீங்க கூட இருங்க, அதை யாராலும் உங்களை கடைசி வரைக்கும் உங்களோட இறப்பு ஒண்ணுதான் உங்களை பிரிக்குமே ஒழிய மற்றபடி எதுவும் உங்களை பிரிக்கவே முடியாது. இதை என்னால் அடிச்சு சொல்ல முடியும். அதை ஏன் ரகுமானுக்கா இருந்தாலும் சரி, அது கடைக்கோடி மக்களுக்காக இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை. AR ரகுமானை வந்து நான் இப்போ எடுத்தோடனே நான் என்ன சொன்னேன், என்னோட சகோதரன், என்னோட சகோதரன் மாதிரியானவன் அப்படின்னு தானே நான் சொன்னேன். அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரராக இருந்தாலும் என்னோட சகோதரன் தானே சொல்றேன். என் சகோதரன்னா என் குடும்பத்தில் ஒருத்தன், அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா கண்டிப்பாக நம்ம தானே இது கொடுக்கணும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது ஸ்ரீ வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராயனை ஆசி பழுது மாட்டோம். வணக்கம்.
AR Rahman அவருடைய இந்த ஒரு விவாகரத்து தான் இப்போ சமீபத்தில் பேசப்பட்டு இருக்கு. ஒரு புகழடைந்த ஒரு பர்சன் அவர். ஸோ அவருக்கு அவருடைய வளர்ச்சிக்கான முதல் காரணம் அவங்களுடைய மனைவியாக இருக்கட்டும் அப்படின்றதான் எல்லா ஒரு ஷோலையும் அவர் சொல்லுவார். ஆனால் 30 வருடங்கள் கழித்து இப்போ வந்து டிவோர்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. எதனால அவங்களுக்குள்ள இந்த ஒரு பிரிவு?
இப்போ AR Rahman வந்து உலகத்திலேயே புகழின் உச்சியில இருந்த ஒரு மனிதரை இன்னைக்கு கொண்டு வந்து கடைக்கோடி மக்களும் இன்னைக்கு ஒரு ஏளனம் செய்கிற, அவர் ஏளனம் செய்யக்கூடிய ஆள் கிடையாது. அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு, அவரோட புகழுக்கு களங்கம் வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு நிகழ்வுல நம்ம பேசுகிறோம். இப்போ AR Rahman, இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீங்க, AR Rahman வந்து அவரோட வாழ்க்கையில் அவரோட புகழுக்கு காரணம் அவரோட மனைவின்ட்டு. இப்போ அதில் ஒரு சின்ன மாறுதல், அவரோட மனைவி கண்டிப்பாக அவருக்கு பின்னாடி பேக் ஹண்ட்ல இருந்து அவர் துணையாக இருந்திருக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. AR ரஹ்மானோட வாழ்க்கையில் அவரோட அந்த முன்னேற்றத்துக்கு, அவரோட வாழ்க்கையில இன்னைக்கு இந்த உச்சம் தொடுறதுக்கும் அவரோட தாயாரோட பங்களிப்புங்கிறது அளப்பரிது. அதை யாராலையும் மறுக்க முடியாது. இன்னொன்று என்னன்னா, பொதுவாக என்னன்னா, அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கண்டிஷனு இல்லை இவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாட்டோட, அது தாயாரோட அது கடமை தானே. அந்த கட்டுப்பாடு கண்ணியத்தோட வளர்த்ததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் AR ரஹ்மானா யாராவது ஒருத்தராது கை நீட்டி நீ கெட்டவன் இல்லை இந்த மாதிரி ஒரு சினிமா துறையில இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு மனிதனை பேச பொருளாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு வரைக்கும், இந்த நொடி வரைக்கும், இனிமேல் எந்த காலத்துலையும் நம்ம அவரை பற்றி, AR ரஹ்மானை பற்றி பெண்கள் விஷயத்தில் ஒரு சின்னதாக ஒரு சின்ன களங்கம் கூட இல்லாமல் ஒரு ரொம்ப தெளிவாக ஒரு நல்ல மனிதனாக சுய ஒழுக்கத்தோட வாழ்றவன் யாருன்னா AR Rahman. அந்த அளவுக்கு கண்ணியத்தோட அவங்க அம்மாவோட வளர்ப்புன்னு சொல்லலாம். நம்ம அதில் நீங்கள் அந்த பின்னாடி வந்து அவரோட வளர்ச்சியில் அவங்க மனைவி கண்டிப்பாக அவரோட அந்த வளர்ச்சிக்கு காரணம் வந்து அவங்க மனைவியும் தான். அவங்க மனைவியோட ஒரு சப்போர்ட் இல்லாமல் இந்த புகழோட உச்சி அவர் தொட்டிருக்க முடியுமான்னு கிடையாது. அதான் உண்மை. அவங்களும் பின்னாடி இருந்திருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இதை பல விஷயம் இந்த சினிமா துறையில் இந்த பிரிவை பற்றி நம்ம பல பல பேரை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஆல்ரெடி வந்து ஜிவி பிரகாஷ் அவரோட ஃபேமிலியை பற்றியும் நம்ம ஜெயம் ரவி அவரோட ஆர்த்தியோட இதை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். இப்போ ஜிவி பிரகாஷ் இது கூட நம்ம பேசும்போது நான் அவ்வளோ தூரம் அந்த பையனுக்காக நம்ம சப்போர்ட் பண்ண இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதில் பெரிய இடி இல்லை. நான் இப்போ என் சகோதரன் மாதிரி, இப்போ AR Rahman என்னோட சகோதரன், நம்ம குடும்பத்தில் ஒருத்தன். இப்போ AR ரஹ்மானுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு, இந்த மாதிரி அவரோட வாழ்க்கையில வந்து ஒரு பிரிவு, அவரோட வாழ்க்கை அந்த அந்த வாழ்க்கைங்கிற கண்ணாடி நேற்று உடஞ்சதா ஒரு தகவல். ஆனால் அந்த தகவல் வந்து உண்மையாக இருக்கக்கூடாது. ஆனால் வக்கீல் நோட்டீஸ் வரைக்கும் வந்துருச்சு. எது வந்து உண்மையாக இருக்கக்கூடாதுன்னா அப்படிங்கிறது தான் என்னோட இது. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் அவரோட வாழ்க்கையில் இந்த விவாகரத்துங்கிறது இதனால இழப்பு அப்படி யாருக்குன்னு பார்த்தாக்கா AR ரஹ்மானுக்கு கிடையாது, அவரோட மனைவிக்கு அந்த சாய்ரா பானுக்காக தான் அந்த இழப்பாக இருக்குமே ஒழிய AR ரஹ்மானுக்கு கிடையாது. ஏன்னா இப்போ ஏற்பட்ட ஒரு மனுஷனை கண்டிப்பாக இழக்கிறது யாருனாலையும் ஒரு ஜீரணிச்சிக்கவே முடியாது. AR ரஹ்மானோட அந்த பிரிவுங்கிறது இந்த இப்போ நடந்த அந்த சம்பவங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த ஒரு பிரிவு வந்து அவருடைய ஃப்யூச்சர் ஒர்க்குக்கோ இல்லை அவருடைய புகழுக்கோ ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்துக்கு?
இல்லை, யாராக இருந்தாலுமே புகழின் உச்சம் தொற்ற ஒரு இது இன்னைக்கு நேற்று கிடையாது. இப்போ இந்த இதனால அந்த புகழ்னால இலக்கு வரும், இல்லைன்னா அதனால நம்ம எப்பேற்பட்ட ஒருத்தனால கடவுளுக்கே பிரச்சனை இருந்து அதனால நம்ம இன்னைக்கு நிறைய புராணங்கள்ல நிறைய கதைகள்ல நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இப்போ AR ரஹ்மானுக்கு அவனும் சாதாரண ஒரு மனிதன் தானே. இப்போ இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியோ இல்லை மனதுக்கு அமைதி இல்லாத ஒரு நிலைமை வரும்போது கண்டிப்பாக ஒரு குழப்பங்களும் ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை தான் இருக்கும். இதனால ஒரு சின்ன சறுக்கல்கள் இருக்கத்தான் செய்யுமே ஒழிய, ஆனால் என்னைக்கு இருந்தாலும் AR ரஹ்மானோட புயலுங்கிறது அந்த புயலை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அது உச்சம் உச்சம்தான். ஏன்னா அவர் இசை புயல்னு சொல்லி இங்கே பேர் எடுத்தவரோட வாழ்க்கையில புயல் வந்துருச்சு. இப்போ அதுதான் ஒரு துயரமான ஒரு சம்பவம்.
AR Rahman அவர்களாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ஒய்ஃப் சாய்ராவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரு பெஸ்ட் கப்புள் சொல்லிட்டு சினிமாலே ரொம்ப கொண்டாடப்பட்டது. இப்போ 30 வருடங்கள் கழித்து இப்பயே அவங்க டிவோர்ஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு கொஷின் தான் எல்லாருக்குமே இருக்குது. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு மாந்திரிகம்னா ஒரு வராகியோட உபாசகனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னாக்கா, எனக்கு என்ன என்ன அவங்களோட வாழ்க்கையில இதுன்னா, நேரம் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இந்த போதிய ஒரு நேரம் இல்லாததான் ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று என்னன்னா, அவர் எடுத்துக்கொண்ட அந்த ஃபீல்டு அப்படி இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க வந்தாங்க. இன்னைக்கு அவரோட எல்லா இதுலையும் இன்ப துன்பத்துல எல்லாத்துலேயுமே அவங்க கூட இருந்தவங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை இவங்க அறிவிக்கணுமா அப்படின்னு கேட்டாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் இதை அறிவிக்காம இருந்திருக்கலாம். இல்லை நம்ம பேசாம கூட ஒதுங்கி இருந்தா கூட அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. இப்போ நீங்க இதை உலகுக்கே இதை சொல்லி அவருக்கு ஒரு களங்கம் கற்பிக்கணுமா? அவர் எப்பேற்பட்ட ஒரு அந்த புகழின் உச்சியில இருக்கிற ஒரு மனுஷன். இன்னொன்று என்னன்னா, இப்போ மற்றவங்கள சொன்னா கூட நம்ம சரி இதை போகிற போக்கில் ஏற்றுக்கலாம், ஏதாவது ஒரு குறை சொல்ற உரிய மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதன், ரொம்ப எல்லாராலும் போற்றக்கூடிய சுய ஒழுக்கம் உடைய ஒரு மனிதன். அப்பேற்பட்ட மனிதனுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வுங்கிற போது ரொம்ப சங்கடத்துக்குரிய ஒரு விஷயம்தான்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, இவங்களை சேர்த்து வைக்க முடியுமா?
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னன்னா ஒரு சில எல்லா வீட்லயும் இருக்குதான். இப்போ இந்த விஷயத்தை வந்து யார் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, சக மனிதன், இந்த சாமானியன் இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு இருக்க நம்ம இந்த திரைப்பிரபலங்களையோ இல்லை பணக்காரங்களையோ பார்த்து இங்க பல பேர் வந்து இங்க சாமானியன்னா பல பேர் வந்து சூடு போட்டுக்கிறாங்க. இல்லை அவங்கள பார்த்து ஏன்னா பணக்காரனுக்கு என்ன பிரச்சனை இருந்துற போகுது, பணக்காரன் வீட்டில் நல்லா தானே இருக்க போறான், ஸோ பணம் இருந்தால் சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்கிட்ட நிறைய பேர் தேடி வரவங்க என்னன்னா, இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு நிறைய பிரச்சனைக்கு வராங்க. இதுல வந்து இந்த கணவன் மனைவி பிரச்சனை நம்ம அந்த பணம் இல்லாததுனால தான் பிரச்சனை வருது, இல்லை கடனால தான் பிரச்சனை வருது. பணம் இருந்தாலும் பிரச்சனை வரும். இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடக்குங்கிறது இப்போ ஏஆர் ரஹ்மான் அதான் புரிஞ்சுக்கணுங்கிறது. பணக்காரன் வீடா இருந்தாலும் அம்பானி வீடா இருந்தாலும் அங்கேயும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. நம்ம அந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போறோங்கிறத ஒரு விஷயம்தான். இப்போ நீங்க கேட்டீங்க இந்த மாதிரி வந்து இவரோட பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. நாம ஏற்கனவே ஜெயம் ரவியோட விஷயத்துல நம்ம ஏற்கனவே நான் பேசியிருந்தோம். கண்டிப்பா ஆர்த்தி வந்து நம்மளை தொடர்பு கொண்டாக்கா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் சேர்ந்து வைக்கிறதுக்கு உண்டான நம்ம ஒரு சில விஷயத்த நம்ம செய்யலாம் அப்படின்னு. எப்போ நான் ஒரு விஷயத்த பொதுவாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கா, இந்த கணவன் மனைவி பிரச்சனை நம்ம மெயினாக இப்போ என்கிட்ட வரவங்க யார் எதுக்காக வருவாங்கன்னா, ஒன்று மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்க, செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க, பிளாக் மேஜிக்கால எங்கே போய் சரி பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு உண்டான நான் தீர்வு கொடுத்துருக்கேன். அது போக யார் வராங்க அப்படின்னாக்கா, இந்த மாந்திரிகத்தாலையும் அந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு காரணத்தினால கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, டைவர்ஸ் கூட போயிருப்பாங்க. இவங்க தான் என்னை சேர்த்து வைங்கன்னு வச்சிருப்பாங்க. இன்னைக்கு பல குடும்பங்களை நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். இப்போ சினிமா துறையில நான் ஒரு சில பேரை மதிக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அந்த ஜிவி பிரகாஷ், சைந்தவி அந்த அவங்களா இருந்தாலும் சரி, ஜெயம் ரவி குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சில குடும்பங்கள் நான் மதிக்கக்கூடிய இந்த மாதிரி எப்போ நமக்கு என்ன தோணும், ஐயோ இவங்களா இவங்க குடும்பமா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி.
இதே மாதிரி சினிஃபீல்டுன்னா நிறைய பேர் என்னோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எனக்கு விரும்பி வந்து இன்னமும் அவங்களுக்கு உண்டான நான் அவங்க குடும்ப ஆலோசகராக கூட இருக்கேன். அவங்களுக்கு உண்டான இறை வழிபாட்டுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எந்த மாதிரி இதுவே இன்னும் ஒரு 3 பிரபலியம் ஏற்கனவே பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அது கூட இன்னைக்கு மாறி கணவன் மனைவியும் இன்னும் அந்யோன்யமா இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க அந்யோன்யமா இருக்காங்க. இப்போ இவங்களை AR ரகுமானை பொறுத்த வரைக்கும் அவரும் இந்த சாய்ரா பானுவும் சேர்ந்து வாழ முடியுமா அப்படின்னாக்கா கண்டிப்பா சேர்ந்து வாழ முடியும். இப்போ என்கிட்ட வந்தாலும் வந்தாதான் அதை சரி பண்ண முடியுமா அப்படின்னா நான் என்னைய பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான கண்டிப்பா அந்த முயற்சி எடுப்பேன். ஏன்னா கண்டிப்பா அதை ஒரு நல்ல கப்புள்ஸ் தான். அவங்கள வந்து நம்ம எல்லாரும் உலகம் போற்றக்கூடிய ஒரு கணவன் மனைவி தான். கண்டிப்பா இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணம். இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் வாழுவாங்க. இது வேணா ஒரு பேருக்காக வேணா இருக்கலாம், இல்லை ஒரு சண்டை சச்சரவு உச்சத்தோட இதாக இருக்கலாம். ஆனால் இவங்க 2 பேரும் வாழ்க்கையில பிரியறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. பிரிஞ்சும் வாழவே மாட்டாங்க. பிரிஞ்சு வேணா தனிமையை வேணா அவங்கள வேணா பிரிச்சு வைக்கலாமா ஒழிய மற்றபடி இவங்க வாழ்க்கையில அந்த டைவர்ஸுங்கிற பேருக்கு இடமே இருக்காது. இவங்களை கண்டிப்பா நான் சேர்த்து வைப்பேன். சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன முயற்சியோ அதை கண்டிப்பா நான் செய்வேன். இவன் இந்த மாதிரி அதாவது இப்போ உடனே வந்து ஒரு கேள்வி இருக்கும், இல்லை மாந்திரிகத்தால இது முடியுமா, இல்லை செய்ய முடியுமா, சாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் பல பேருக்கு இருக்கும். நான் பல பேரோட விஷயத்தை நான் தீர்த்து வச்சிருக்கேன். இப்போ என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஒரு கணவன் இருக்கான், இல்லை ஒரு மனைவி இருக்காங்க. இப்போ இந்த பிரபலியமாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு இவர் வந்து என்னோட கணவருக்கோட போக்கில் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இல்லை அவர் என்னை வேண்டான்னு ஒதுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க, இல்லை நாங்கள் பிரிஞ்சிருவோம், இல்லை டைவர்ஸ் இந்த மாதிரி இப்போது ஏனைய காரியங்கள் நிறைய இருக்கும். இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்னை அணுகுனாங்கன்னா அவங்களுக்கு உண்டான நான் ஒரே ஒரு பொருளை தான் நான் கொடுப்பேன். நீ இதை எடுத்துகிட்டு போய் அவங்க கூட ஒரு நாளோ 2 நாளோ நீ கூட இருங்க, அதுக்கப்புறம் குட்டிப்பட்ட பூனை மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட ஆள் உங்கள் கூடவே இருப்பாங்கிறத என்னோட இது. இதை ஆணித்தரமாக நான் அடிச்சு சொல்லுவேன். நான் கொடுக்கறத எடுத்துகிட்டு போய் நீங்கள் கூட இருங்க. அதை யாராலும் உங்களை கடைசி வரைக்கும் உங்களோட இறப்பு ஒன்று தான் உங்களை பிரிக்குமே ஒழிய மற்றபடி எதுவும் உங்களை பிரிக்கவே முடியாது. இதை என்னால் அடித்து சொல்ல முடியும். அதை ஏன் ரகுமானுக்காக இருந்தாலும் சரி, அது கடைக்கோடி மக்களுக்காக இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை. இதைத்தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
சாய்ரா மேம் வந்து ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாங்க, AR ரகுமானுக்கு அவங்க அம்மா தான் ரொம்ப பிடிக்கும், அவங்க அம்மா தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி. அப்போ இவங்களுடைய பிரிவுக்கு அவங்க தாயார் காரணமா இருப்பாங்களா?
அவன் அந்த அம்மையார் வந்து இப்போ இறந்துட்டாங்க. நீ அவங்கள பற்றி நம்ம பேசக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, அவங்க அவங்க அவரை ஒரு நிகழ்ச்சியில் இப்போ நீங்கள் சொல்ல வந்தது எதை குறிப்பிட்டுன்னா, நானும் கூட அந்த நிகழ்ச்சி பார்த்தேன். என்னென்னா, இது இவர் வந்து யாருக்கான பிள்ளை அப்படின்னு பார்க்கும்போது இவர் தாய் தான், தாயை தான் இவர் ரொம்ப அதிகமாக நேசிப்பார் அப்படிங்கிற மாதிரி. இது இயல்பு தானே. அவங்க தானே அந்த அந்த நேரத்தில் தூக்கி வளர்த்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்றதுக்கு காரணம், AR ரஹ்மானை உருவாக்குறதுக்கு காரணம் அவங்க தான். அதனால் அந்த அதில் நம்ம எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ அவங்க தான் இவங்களோட பிரிவுக்கான அதுக்கெல்லாம் காரணம் கிடையாது. அதெல்லாம் அந்த ஒரு நோக்கத்தை நம்ம இது பண்ணுவோம். எல்லா வீட்லேயும் சண்டை, வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கத்தானே செய்யும். எல்லா வீட்லேயும் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ இதில் கூட என்ன இருக்குன்னா எல்லாருக்கும் ஒரு சில ஏக்கங்கள் இருக்கத்தானே செய்யும். சாய்ரா பானுவும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கும் ஒரு சில ஆசா பாசங்கள், அவங்களுக்கும் ஒரு சில ஏக்கங்கள் இருக்கத்தானே செய்யும். அதை ஃபுல்ஃபில்லாக பண்ணாத போது தான் இந்த மாதிரியான ஒரு சில ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன தீப்பொறி தானே காட்டு தீயாக மாறுது. அது போல தான் ஒரு சின்ன விரிசலுங்கிறது தான் இந்த AR ரகுமானுங்கிற அந்த குடும்ப கண்ணாடியானது உடஞ்சு நிற்கிது. கண்டிப்பாக அது அந்த நிலைமைங்கிறது மாறும்.
AR ரகுமான் அவர்களும் அவங்க மனைவி சாய்ராவும் பிரிஞ்சதுக்கான காரணம் வந்து இந்துத்துவாவா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அது உண்மையா?
இல்லை, பொதுவாக பார்த்தாக்கா உடனே ஒரு இஸ்லாமிய சகோதரனுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே எல்லாரும் தூக்கிட்டு வர ஒரு விஷயம் என்னன்னா, இது இந்துத்துவவாதிகள் செய்கிற ஒரு விஷயமா. இப்போ என்கிட்டயே இன்னைக்கு காலையில வந்து ஒரு 2-3 ஃபோன் கால் வந்தது. அது என்னன்னா வந்து இப்போது இவங்க நினச்சது நடந்துருச்சு, இல்லை அவரை வளரக்கூடாது, அவரோட புகழுக்கு இலக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம்லாம் பேசுனாங்க. ஆவுன்னா இந்துத்துவவாதிகளா இந்துத்துவவாதிகள்லாம் அதெல்லாம் அது ஒரு மூடத்தனமான வாதம்னு நம்ம சொல்லலாம். இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க சாய்ரா பானுவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பூர்வீகமானது குஜராத் அடிப்படையாக கொண்டது. அதனால வந்து அந்த இந்துத்துவங்கிற அந்த பேர் வருது. அது இப்போ AR ரகுமானை வந்து நான் இப்போ எடுத்தோடனே நான் என்ன சொன்னேன், என்னோட சகோதரன் மாதிரியானவன் அப்படின்னு தானே நான் சொன்னேன். அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரராக இருந்தாலும் என்னோட சகோதரன் தானே சொல்றேன். என் சகோதரன்னா என் குடும்பத்தில் ஒருத்தன், அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா கண்டிப்பாக நம்ம தானே இது கொடுக்கணும். அதனால் இப்போ அவர் மதப்பற்று அதிகமாக இருக்காரு, அந்த இதை உடைக்கிறக்கோ இல்லை ஒரு சில இதை அது இருக்கட்டுமே, அவர் கொண்ட மதத்தில் அவர் பற்றா இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நான் கொண்ட மதத்து மேலே நான் பற்றா இருக்கேனா இல்லையாங்கிறத இங்கே கேள்வி. அவர் அவரோட இதில் இருக்காரு, நான் என்னோட மதத்தில் நான் பற்றோட இருக்கேன். இப்போ இதில் வந்து இந்துத்துவம் எங்கேருந்து வந்தது? இது வந்து ஒரு மூடத்தனமான வாதம். இவர்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது எல்லா குடும்பத்திலையும் இன்னைக்கு பிரச்சனை தான் இருக்கு. இந்துத்துவா இருந்தாலும் வேற்று மதமாக இருந்தாலும் எல்லா குடும்பத்திலையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனைங்கிறது இருக்க தான் செய்யுது. அதை கொண்டு வந்து இந்த மத ரீதியாக திணிக்கிறதுங்கிறது ஒரு வேலை வெட்டி இல்லாத ஒரு மூடத்தனமான வாதம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அது ஒரு தவறான வாதம்.
ஸோ நம்ம இதுக்கு அடுத்து அவருடைய இசை பயணம் எப்படி இருக்கும்? அதில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா? இல்லை அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவங்க ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா? அந்த ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கு.
இப்போ AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவரோட இந்த இப்போ நடந்த ஒரு நிகழ்வுங்கிறது நம்ம அவரை பற்றியே பேச வேண்டாம். ஏன்னா அவரோட பையன் கூட வந்து இதை பற்றி பேச வேண்டாம், அவங்களோட தனி மனித வாழ்க்கைக்குள்ள யாரும் நுழைக்கணும். இப்போ நம்ம தனி மனித வாழ்க்கைக்குள்ள நம்ம எதுவும் இல்லை. அவன் எங்கள் AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நம்ம வீட்டில் ஒருத்த மாதிரி தான், நம்ம குடும்பத்தில் ஒருத்த மாதிரி தான். இன்றைக்கி எல்லார வீட்லேயும் அவரோட பாடல் இல்லாத இப்போ இளையராஜா எப்படியோ அதே மாதிரி தான் AR Rahman. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லார் குடும்பத்துலேயும் அவன் ஒரு மகன் தான், AR Rahman ஒரு மகன் தான். அப்போது இதை வந்து நம்ம தனிப்பட்ட வாழ்க்கைன்னு நம்ம பொது வெளியில் ஒரு பொது மனிதனாக இருக்கிறவ அந்த பையன் வந்து அவன் சொல்கிறாப்புல அது ஓகே, அவங்க சொல்கிறது. ஏன்னா அவங்களோட ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்களோட மனதெல்லாம் மேற்கொண்டு நம்ம காயப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட இது. என்னன்னா அவரோட வாழ்க்கையில இனி வந்து அந்த இசை பயணத்துல ஏதாவது தொய்வு ஏற்படுமானா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அனைத்தையும் பக்குவப்பட்ட மனிதன், இந்த உலகத்துல நல்லா பக்குவப்பட்ட மனிதன் யாருன்னு கேட்டாக்கா AR Rahman. அதனால வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்றதுக்கு அந்த திறமை AR ரஹ்மான்ட்ட இருக்கு. அதனால இதனால வந்து ஒரு சறுக்கலோ இல்லை ஒரு பின்னடைவும் இருக்குமானா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, ஒரு சாமானியம்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். என்னன்னா வந்து இப்போ இவங்க ரெண்டு பேருமான இப்போ எல்லாரும் இப்போ நம்ம திரைத்துறையில பார்க்குறோம், மற்ற விஷயத்துல பார்க்குறோம், ஒரு 6 மாதம் சண்டை போட்டுக்கிறாங்க, பிரிஞ்சுறாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் ஏதோ ஒரு காரணத்தை சேர்ந்தோம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது நிகழுமா இவரோட வாழ்க்கையில அப்படின்னாக்கா, ஏ ஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும், அவர் மனைவி சாய்ரா பானுவை பொறுத்த வரைக்கும் இவங்களோட இது இப்போ இந்த கோபதாபத்தால் எடுத்த முடிவாக இருக்குன்னா அது ஏ ஆர் ரஹ்மானாலெல்லாம் அந்த அம்மையாரானால தான் நிகழ்ந்த நிகழ்வு. கண்டிப்பாக இது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு இது இருக்காது. இந்த பிரிவுங்கிறது நிரந்தரமாக இருக்காது, இருக்கவும் கூடாது, இருக்கவும் விட மாட்டேங்கிறதா என்னோட வாதம். கண்டிப்பாக அப்படி ஒரு நிகழ்வுங்கிறது வேணா இப்போதைக்கு வேணா அந்த பிரிவுங்கிறது வேணா ஒரு நிதர்சனமாக இருக்கலாம். நீண்ட தூரத்துக்கு அது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து வாழும், வாழ்ந்தே தீரும். இது வராகியோட வாக்கு.
இவ்வளோ நேரம் நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.